Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இரண்டாவது இயலில் உள்ள ஒரு செயல் பகுதி தான். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு ஓடை. ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். ஓடை என்னும் பாடலின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். தூண்டுதல் என்பதன் பொருள் ஆர்வம் கொள்ளுதல். ஈரம் என்பதன் பொருள் இரக்கம். முழவு என்பதன் பொருள் இசைக்கருவி. நஞ்சை என்பதன் பொருள் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். புஞ்சை என்பதன் பொருள் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வல்லைப்பாட்டு என்பதன் பொருள் நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். பயிலுதல் என்பதன் பொருள் படித்தல். நாணம் என்பதன் பொருள் வெட்கம். செஞ்சொல் என்பதன் பொருள் திருந்திய சொல். தமிழகத்தின் வேட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்? வாணிதாசன். வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? அரங்கசாமி என்கிற எத்திராசலு. வாணிதாசன் யாருடைய மாணவர்? பாரதிதாசன். வாணிதாசன் பெற்ற சிறப்பு பெயர்கள் என்ன? கவிஞரேறு பாவலர்மணி. பிரெஞ்சு அரசு வாணிதாசனுக்கு வழங்கிய விருது என்ன? செவாலியர். வாணிதாசனின் நூல்கள் சில: தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். ஓடை என்னும் பாடல் வாணிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொடுவானம். This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Book back question. பள்ளிக்கு சென்று கல்வி டேஸ் சிறப்பு பயிலுதல். செஞ்சொல் மாதரின் வல்லைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது ஓடை. நஞ்சை பிரித்து எழுதுக நன்மை ப்ளஸ் செய். நீளுழைப்பு பிரித்து எழுதுக நீள் ப்ளஸ் உழைப்பு. சீருக்கு ப்ளஸ் ஏற்ப சேர்த்து எழுதுக சீருக்கேற்ப. ஓடை ஆட பிரித்து எழுதுக ஓடை ப்ளஸ் ஆட. வாணிதாசனுக்கு தெரிந்த மொழிகள் எதெல்லாம்னா தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு. சலசல என்று ஒலி எழுப்பியபடி ஓடுவது எது? ஓடை. மனிதர் வாழ்வு டேஸோடு இயைந்தது இயற்கை. நெல் குத்தும்போது பாடப்படும் பாட்டு எது? வல்லை. பாவலர் மணி என்று அழைக்கப்படுபவர் யார்? வாணிதாசன். தமிழச்சி என்னும் நூலை எழுதியவர் யார்? வாணிதாசன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.